ஒருவரை காணவில்லை.
நான் வந்தேன் சாமி.
நண்பா
அமைதி
நாகராஜா வணக்கம்.
வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும்.
யார் நீ?
நான் தாங்க பின்னால் மந்திரி.
அப்படியா?
ஆமா சரி.
நீ தேவையில்லை, என் புத்திசாலி மந்திரி எனக்கு தேவை.
ஆஹா, வேண்டாம்.
பேசாத. ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
மகாராஜா வந்திருக்கிறாரு, வாங்க போலாம்.
என்ன மாதிரி கூப்பிடுறான்?
என்ன மயிறு கூப்பிடுறீங்க? ஏங்க, நான் அப்படி கேக்குறேங்க, அவர் கேக்குறாரு.
அவன் கேட்கிறானா?
ஆமா, அப்படி ஆகட்டுங்க.
சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா.
ஏன்
அவரு மயிருக்கு கூப்பிட்டேன்னு.
என்னன்னு கேட்ட?
என்ன மயிருக்கு கூப்பிடுங்கன்னு கேட்டேன்.
என்ன மாதிரி கூப்பிடுற? கூப்பிட தானே கேட்டேன்.
ஆ சரி, இப்ப என்ன கேட்கறது அவர்கிட்ட?
முடியாது.
வர்றதில்ல, வர முடியாதுன்னு சொல்லி போடுறதா?
ஆமா, வேலை இருக்குது.
வேலை இருக்குதா? என்ன வேலை?
ஆ, இப்போ கேட்டு போ.
ஆ சொல்லுங்க.
நீ மந்திரி பனை மரத்தை வேரோட பிடுங்கி அடி நுண்ணி கிள்ளிட்டு அடி நுண்ணி கிள்ளிட்டு நடு பணத்தில் பல்லு வரத்த டைம்னு சொல்லு.
ஆ புடுங்கி ஆ கிள்ளிட்டு அப்படியா? மகாராஜா, மந்திரிக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறாங்க.
நண்பா, என்ன வேலை?
பனை மரத்தை வேரோட புடுங்கி புடுங்கி
புடுங்கி யார் புடுங்கி?
மரத்தை புடுங்கி மரத்தை புடுங்கி அடியும் துணியும் கிள்ளிட்டு அடியும் நுனியும் கிள்ளிட்டு நடு பனை மரத்துல பல்லு விளக்குறாங்க.
மரத்தை புடுங்கி. சரி, அதை கிள்ளிட்டு என்ன பண்ணுவான்? சரி,
வரத்துக்கு டைம் இல்லையாமா?
ஆமா, அவன் என்னுடைய மந்திரி.
ஆமா ஆமா
எனக்கு இருக்கக்கூடிய புஜபல பராக்கிரமம் அவனுக்கு இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால பல்லு, அதாவது பனை மரத்திலே பல்லு வளர்க்கிறான்னா அவன் எப்பேற்பட்ட வீரசாலி இருக்கலாம்.
ஆ ஆ சரியான பலசாலிதான்.
சரி, பல்லு வளர்க்கிறான் பரவாயில்ல, என்ன வந்து பார்க்க சொல்லு.
ஆ ஆ சரி அண்ணா. மகாராஜா, கை கால் மூஞ்சி கழுவணும் இல்லைங்க.
சரி,
அதனால கிழக்கு மழை பெஞ்சு மேற்க தண்ணி வந்து வடக்கு மானியத்துல வந்து கொடுக்க கூதியாத்துல வந்து
ஆபரேஷன் ஆகி போச்சு.
இல்ல இல்ல வடக்கு வாணியத்துல தண்ணி வந்து அப்படின்னா கோணியாத்த ஒரு கால் தீ கட்டி மேட்டூருக்கு கை கால் கழுவுறதுக்கு போறா, வரதுக்கு டைம் இல்லையாமா?
போன ஆத்துல ஒரு கால் தேய்க்கு இந்த தண்ணியெல்லாம் பத்தல, பரவாயில்ல.
ஆமா. ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
கை கால் சுத்தம் செய்த பிறகு என்னை வந்து அன்போட பார்க்க சொல்.
கால் மூஞ்சி கழுவிட்டு வர சொன்னார். வேணாம்.
ஏண்டா பனை மரத்துல பல்லு விலைக்கு நேற்று மூஞ்சில சாப்பிட வேணாமா?
ஆ ஆ ஆமா.
கொட்டைக்காட்டுல போய் வாழை எடுத்து வந்து
யோ யோ ஏதாவது நெப்புனா தானே இருக்குதா உனக்கு? கொட்டைக்காட்டுல எப்படியா வாழையில இருக்கும்?
கொட்டைக்காட்டு தாண்டி தாண்டி வாழை தோப்பு இருக்குது.
ஆனா கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு.
ஆ இலையத்தை வந்து இலையை தூக்கி போட்டு இலமல் நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொன்னடி போட்டு சோறாக்கி கறி நனைஞ்சு ஒரு ஆகி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாள் கம்பெனி ஏதோ பக்கத்தில் கடை வாங்கி கடைச்சி குடிக்கிறோம்.
ஆ சரி. ஆ ஆ
வரத்த டைம் இல்லை.
என்ன வாயில தானே பேசுற? சரி போ.
நண்பா,
பல்லுங்க பல்லு விளக்கி கை கால் மூஞ்சிக்கெல்லாம் சாப்பிடணும் இல்லைங்க.
உண்மைதான்.
சாப்பிடறதுக்கு என்ன பண்ணாரு?
என்ன
கொட்டைக்காட்டுல போய் வாழை எடுத்துட்டு வந்தாருங்க.
கொட்டைக்காரத்து வாழ்த்து இருக்குதா?
இல்லைங்க, வாழை கொட்டைக்காடு தாண்டி போனா வாழைத்தோப்பு.
சரி,
வாழை வாழை எடுத்துட்டு வந்து கோழி எடுத்து குழம்பு வச்சு சீரக சம்பா பொன்னீர் சாப்பாடு அரிசி சோறு சோறு பொங்க வச்சு.
ஏன் இப்படி திக்கிட்டே கிடக்குறேன்?
என்னங்க அந்த ஆளு பார்க்கும்போது எனக்கு திக்குதுங்க.
சரி, நான் பயமில்லாம பேசு.
அதனால கோழி எடுத்து குழம்பு வச்சு சீரக சம்பா பொண்ணு அரிசி வேணும் சாப்பாடு ஆக்கி எல்லாத்தையும் நாய்க்கு வச்சுட்டுங்க.
ஆக்கி
பக்கத்து வீட்டுல கம்மங்கஞ்சி வாங்கி கராச்சி குடிச்சிட்டு வரத டைம் இல்லையாமா?
நண்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
எப்படி?
கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொன்னி சம்பதம் பண்ண பொன்னி அடிச்சு போட்டு சோறாக்கி அதையெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து ஊர்ல கம்மங்களுக்கு அரைச்சி வாங்கி குடிக்கிறானே, சுடுசோறு தின்னா என்ன ஆகும்?
ஆ வச்சுட்டு ஆ அண்ணா சுடு சோறு தின்னா என்ன ஆகும்?
துணியில சூடு பிடிச்சுடா.
சுடு சோறு தின்னா சுடு பிடிச்சிக்கலாமா?
ஆ அப்படியா?
ஆமா
பரவாயில்ல. சாப்பிட்ட பிறகு என்ன வந்து பார்க்க சொல்.
அண்ணா சாப்பிட்டு இல்ல, சாப்பிட்டுலாவது வந்து பாருண்ணா.
சாப்பிட்டு வரலாம் தான் இருந்தேன்.
சரி.
சாப்பிடுறது மதிமயக்கம் சேத்த படுத்துருந்து போகலான்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பீ போட்டு படுத்திருந்தேன்.
மதிய மயக்கம் சார் ஒரே நாத்தமா அடிச்சிருக்கிறோம்.
ஏய் சாக்கு பை போட்டு படுத்திருந்தேன்.
அட சாக்கு பை.
இதுக்கு நினைப்படுத்திச்சு.
ஆ
எனக்கு சேலத்துல ஒரு கூத்தியா இருக்கிறான்.
யார் உனக்கு கூட கூத்தியா இருக்கிறாளா?
உனக்காண்டா போறாங்க
ஆ சரி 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 சரி.
இருக்கிறா.
ஆ சரி.
அவ பேர் சிந்தாமணி. அவளை இப்ப பார்த்தாகணும்.
ஆ அதனால லேட் ஆகும்.
அதனால பஸ்ல காரில் போனால் லேட் ஆகும். ஹெலிகாப்டர்ல ஆக்சிடென்ட் ஆகுது.
ஆகலாண்டாவது ஆக்சிடென்ட் ஆகுது.
ஃப்ளைட்டில் போனால் அது ஆக்சிடென்ட் ஆகுது.
ஆ எப்படி போற?
அதனால எப்படி போறேன் இது அப்படியே போய் சொல்லு.
ஆ சரி சொல்றேன்.
சைக்கிள் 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 எடுத்து தோல் மேலே செருப்பிட்டு தலை மேலே சுட்டு கொடையெடுத்து காலில் மாட்டிட்டு சீரட்டு வாங்கி மூணு சொல்லிட்டு வெத்தலை ஜோப் போட்டு சட்டை போட்டு வேட்டி மேலே போட்டுட்டு சேலம் சிந்தாமணி தாசி விட்டு பொடி நாட்டு இதெல்லாம் வரது டைம் இல்லை.
சைக்கிள் ஓ ராமா, இதை நான் சொல்லுமா அவர்கிட்ட நீ சொல்ற மாதிரியே? சரி சொல்றேன்.
நண்பா.
சாப்பிட்டாருங்களா?
சரி, மதிமயக்கம்.
திடீர்னு ஒரு மதிமயக்கம், ஒரு சாக்கு பை போட்டு படுக்கலாம்னு படுக்கும் போது நினப்பு வந்துருச்சாமா.
ஆ என்ன நினப்பு?
அவளுக்கு சேலத்துக்கு சிந்த சேலத்துல சிந்தாமணி தாசின்னு ஒரு கூத்தியா இருக்கிறாராமா.
சரி, ஆமா ஆமா, இருக்கலாம் இருக்கலாம்.
அவரு ஒரு ஆம்பளை தானே, அவருக்கு ஒரு ஆசை பாசம் இருக்கும் இல்லையா? அதனால அந்த சிந்தாமணி தாசி வீட்டுக்கு போறான்னு சொல்லி சேலத்துக்கு போறாராமா.
அப்படியா?
ஆமா.
போனாலும் பரவாயில்ல, சந்தோஷமா இருந்த பிறகு என்னை வந்து சீக்கிரமா பார்க்க சொல்லு.
ஆ ஆ அது போறது மட்டும் இல்லைங்க, போறது ஒரு மாதிரியே சொன்னாரு.
ஆ எப்படி அது சொல்ல வேண்டியது? பின்னாடியா போ, முன்னாடி.
சைக்கிள் எடுத்து சைக்கிள் எடுத்து காலை மாட்டி கொண்டு தூக்கி தலையில மாட்டி
சாவட தாய்
அதான் அவரு அப்படிதானே மாத்தி மாத்தி வர்றது. வாயில் நுழைய மாட்டேங்குதுண்ணா.
சரி பரவாயில்ல, போய் சந்தோஷமா இருந்த பிறகு கூட்டு வா.
என்ன என்னண்ணா போனில்ல வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருந்துட்டு வாணா.
ஏங்க போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேல கட்டில போட்டுக்கிட்டோம்.
ஆ ஏன் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குதா?
ஏன்
எல்லாம் கட்டில போட்டு கட்டில மேலதான் படுப்பாங்க, நீங்க அடியில படுத்து கட்டில மேல போட்டு
ஏன் கூத்தி ஏட்டினா இப்படி இப்படி உனக்கு என்னடா?
எப்படியோ படுத்தல.
என்ன வாயா கட்டி வந்து படுத்தேன்.
சரி எங்க ஆயிரம் படுக்காது. சரி சொல்லு.
கீழே படுத்து மேலே கட்ட போடணும்.
ஆ ஆ
ரொம்ப நாளைக்கு பார்க்கணும். ஏன் கொஞ்சம் அவ பத்து அவ கொஞ்சம் நாற்பது ஐயா கொஞ்சம் அம்மா பத்து அம்மா கொஞ்சம் ஐயா பத்து ரெண்டு பேர் பார்த்துருந்தாங்க.
பார்த்து பார்த்து
ஆசை அதிகமாக மாவு முத்தி சிரிக்கும் போது எனக்கு மகரம் ஜன்னி பிடிச்சிட்டு வரமாட்டேங்குது.
ஆ ஆ போனாங்கல்ல, ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேரும் பார்க்க பார்க்க இந்த அம்மா மூஞ்சி அவர் பார்க்க, அவர் மூஞ்சி இந்த அம்மா பார்க்க, மாத்தி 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 பார்த்து கடைசியில இவருக்கு மோரஜனி பிடிச்சிட்டு இருக்குதுங்களா?
சரி பாக்காம. ஆ அடாட, புத்திசாலி மந்திரி.
ஆமா.
அதனால அவனுக்கு கண்ணுக்கு வேதாள கழி போடணும்.
ஆ ஆ ஆகட்டும்.
அது போட்டா நல்லா இருக்கும்.
அண்ணா ஜன்னி பிடிச்சிட்டு இருக்குது தானே உனக்கு வேதனை.
வா
காமெடி பண்றது போதும்.
சொன்னா சும்மா கூப்பிட்டு தான் இருப்போம்.
ஆளுக்கு ஆளுக்கு நூறு பேர் நூறு பேர்.
முடியல, ஏன்னா சத்தம் பண்ற? உன்ன மாதிரி ஊர்ல ஒரு பத்து பேர் இருந்தா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
அப்படியா?
அடிச்சீங்களா?
முட்டை கொடுத்தண்டா.
ஐயோ.
என்ன உனக்கு?